Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Pillai. இன்றைக்கி நம்ம ஃப்யூச்சரை பற்றி பேச போகிறோம். அதாவது எதிர்காலத்தில் என்னென்ன நடக்க போகுது நம்ம உடம்புல அப்படின்ட்டு. என்ன டாக்டர் உடம்புல எதாவது மாற்றம் வரப்போதா அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன், முழுசாக கேட்டுக்கோங்க. இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன், அதை பார்த்துட்டு வாங்க. அதை பற்றி நம்ம அப்புறம் டிஸ்கஸ் பண்ணலாம்.
இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது என்னென்னா, ஒரு மைக்ரோ சிப்பை இன்ஜெக்ஷன் மூலமாக நம்ம கையில் ஒரு இடத்துல வந்து அவங்க செட் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா, இது நம்ம கம்ப்யூட்டர் மாதிரி நம்ம கையை வச்சு Remote control மாதிரி எல்லா இடத்துக்கும் யூஸ் பண்ணலாம். ஃபோனுக்கு பாஸ்வேர்டு ஓப்பன் பண்ணலாம், அதாவது கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ணலாம் பாஸ்வேர்டு. அதே மாதிரி பல்வேறு விதமான இது பண்ணலாங்க. ஈவன் பார்த்திங்கன்னா ஒரு டோரை கூட நம்மளால் திறக்க முடியும். இது போக பார்த்திங்கன்னா காரை நம்ம கையை வச்சு ஈஸியாக ஸ்டார்ட் பண்ண முடியும். நமக்கு வேண்டாம் அப்படின்னா ஒரு சின்ன ஓட்டை போட்டு ஸ்கின்லேருந்து ஈஸியாக வெளியே எடுத்துடலாம்.
இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த மாதிரியே ஃப்யூச்சரில் நம்மளுக்கு கையில் ஒரு Credit card ஓ இல்லைனா பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கருவியோ தேவைப்படாது. நம்ம கையே கருவி, அதாவது தன் கையே தனக்குதவி அப்படின்னு பழமொழி இருக்கு இல்லையா, அது நிஜமாற மாதிரி நம்ம கையில் இந்த மாதிரி மைக்ரோ சிப்பை வச்சுக்கிட்டு எங்கே போனாலும் நம்ம கையை வச்சே எல்லாமே பண்ணலாம். நீங்கள் ஒரு ட்ரெயினில் போகிறீங்க, மெட்ரோ ட்ரெயினில் போகிறீங்க, அங்கே ஒரு கேட் பாஸ் ஓப்பன் பண்ணுறது கார்டு தேவையில்லை, கையை காட்டினாலே போதும். அதே மாதிரி ஏடிஎம் போனீங்கன்னா ஏடிஎம் கார்டு தேவையில்லை, கையை வச்சே பண்ணிடலாம். இதனால் என்ன பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யாரும் உங்களை ஃப்ராட் பண்ண முடியாது. இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைடெக்காக ஃப்ராட்ஸ் நிறைய ஆகிட்டாங்க. ஏடிஎம் மிஷினில் அங்கே அங்கேன்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்மளோட பணத்தை சுருட்டுறது அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கே பார்த்தீங்கன்னா பல ஃப்ராட் கால்லாம் வந்துட்டுருக்கும். நம்ம பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணும்போது குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் சரிதான் டாக்டர், நீங்கள் ஒரு மருத்துவர், இதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, உடம்புல தான் இது பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்களே, உடம்புல ஏதாவது பிரச்சனை வருமா? இந்த மைக்ரோ சிப்பை நம்ம கைக்கு உள்ளே வைக்கிறாங்க இல்லையா, எப்படி வைக்கிறாங்கன்னு அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன். நம்ம ஸ்கின்னுக்கு அடியில் தான் வைப்பாங்க, பெருசாக நம்ம உடம்புக்கு உள்ளே வச்சுலாம் தைக்க மாட்டாங்க. நம்மளோட ஸ்கின்னுக்கு அடியில், உடம்புல தோலுக்கு அடியில் வச்சு ஈஸியாக பண்ணிடுவாங்க. இது ஒரு சின்ன வேலை தான். இதனால் ஏதாவது பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிப்பில் யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடாது. அந்த வகையில் தான் இது வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதை ஸ்கின்னுக்கு அடியில் வைக்கிறதுனால உடம்புக்கு எந்த பாதிப்போ அலர்ஜியோ வரப்போகிறதில்ல. அதனால் தைரியமாக இதை பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனை வராது. இது எல்லாமே ஃப்யூச்சரில் நம்ம டெக்னாலஜி வரப்போகுது, நம்ம உடம்புல வந்து அடாப்ட் பண்ணிட்டு தான் வாழ போகிறோம். இப்படியே போனால் என்ன ஆகும்னு கேட்குறீங்களா? இப்போ நம்ம மனுஷனோட சப்போர்ட்டுக்காக ரோபோவை உருவாக்கிட்டு இருக்கோம் இல்லையா, ஃப்யூச்சரில் மனுஷனே ரோபோவாக மாறப்போகிறான். இது நடக்க தான் போகுது. ஆனால் எத்தனை வருஷம் ஆகும்னு தான் தெரியாது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் ஒரு பெரிய நல்ல மாற்றம் இருக்குது இல்லையா? அதே மாதிரி இன்னொரு நூறு வருஷம் போகும்போது யாரு கண்டா ஏலியன் கூட நம்ம கூட சேர்ந்து வாழலாம். இதெல்லாம் நடக்க போகுது. அதை பார்க்க நம்ம கண்டிப்பாக இருக்க போகிறதில்ல. நம்மளோட ஜென்ரேஷன் அதை பார்ப்பாங்க, அப்படி வாழ்வாங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் சொல்கிறது, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம்.